Priya Lavane நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். எனக்கு பிடித்த அல்லது நான் வாசித்த சிறுகதைகளையோ நாவலையோ அல்லது கவிதை தொகுப்பையோ சிறுகதை தொகுப்பையோ உங்களுக்கு அறிமுகப்படுத்துவது வழக்கம். அதே போல்தான் இன்று ஒரு சிறுகதை தொகுப்போடு உங்கள் முன் வந்திருக்கிறேன். இந்த சிறுகதையை எழுதியவர் france நாட்டில் என் ஊருக்கு அருகிலேயே, அதாவது நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஊருக்கு அருகிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அருமையான ஒரு அண்ணா என்று கூட சொல்லலாம். எனக்கு ஒரு மூத்த சகோதரன் மாதிரி. அவர் அந்த கதை தொகுப்பை என்னிடம் கொடுத்து சில மாதங்கள் ஆகுது. வாசிச்சிட்டீங்களா என்ற ஒரு கேள்வியை என்னிடம் பல முறை கேட்டிருக்கிறார். மன்னிச்சு கொள்ளுங்கன்னா நான் இன்னும் வாசிக்கல வாசிக்கல என்ற ஒரு எதிர்மறையான பதிலையே அவருக்கு நான் கூறிக்கொண்டிருந்தேன். நான் எனக்கு சரியான முறையில் அந்த கதையை வாசிக்கிறதுக்கான காலம் கிட்டையில. இந்த கோடை விடுமுறைக்குள்ள எப்படியாவது அந்த கதை தொகுப்பை நான் வாசிச்சிடணும், சின்ன கதை தொகுப்பு அதை வாசிச்சிடணும் என்ற ஒரு ஆவலோட நான் விடுமுறைக்கு எடுத்துக்கொண்டு போய் ஒரு கடற்கரையில் வச்சு தான் அந்த கதைகளை வாசிச்சேன். நான் அருமையான சிறப்பான கதைகள் தான். அதை பற்றி நான் உங்களுக்கு பேச பிறகு வாரன். இந்த கதையை தொகுப்பின் தலைப்பு வந்து உயிரி. இதுதான் அந்த கதை புத்தகம். தலைப்பு வந்து உயிரி. இது எழுதியவர் என்.கே. துரைசிங்கம் என்ற ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு சிறந்த பண்புடைய ஒரு அண்ணா தான்.